நடனம் ஆடும் பொழுதே நெறய பேர் குத்தம் சொல்லுவாங்க. எதனாலன்னா புரியாதவங்க நெறய பேர் சொல்லுவாங்க. அதை விட்டுருங்க. யாரையுமே மைண்டில் போட்டு உழப்பிக்காதீங்க. உங்களோட வெற்றி பயணம் தொடரும். பயிற்சி செய்யுங்க, விடாமுயற்சி செய்யுங்க. பின்னாடி பெரிய ஒரு டான்ஸர் ஆகிறதுக்கு வரக்கு வாய்ப்பு அதிகம். எல்லாத்தையும் கடந்து போங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? ஏன்னா ஏளனம் பேசுகிறேன், கேவலம் பேசுகிறேன், கிண்டல் பேசுகிறேன், பேசிகிட்டே தான் இருப்பான், சரிங்களா? பாட்டு பாடினா கூட ஒத்துக்குவாங்க, அந்த டான்ஸ் ஆடுறவங்கள மதிக்கவே மாட்டாங்க. அதுக்குன்னு பப்ளிக்லேயே ஆட வேண்டாம். வீட்டில் பயிற்சி செய்யுங்க, வீடியோ கூட போடுங்க. எங்கே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே போய் பயிற்சி செய்யுங்க, அங்கே போய் டான்ஸ் ஆடுங்க, நல்லது, சரிங்களா? அடிக்கடி யாராச்சும் கேட்குறாங்கன்னு ஆட வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த டான்ஸ் இந்த கலை உலகத்துக்கே யாராச்சும் நம்ம என்னாச்சும் பண்ணால் எங்கே பார்த்தாலும் கிண்டலாக பேசி சிரிப்பாங்க, ஒரு மாற சொல் பேசுவாங்க. நம்மளுக்கு ஒரு மாற இருக்குது. யாருக்கிட்டமே நான் டான்ஸுன்னு சொல்லாதீங்க. மொ மெயின் அதுக்கு தகுந்த ஆட்கள் இருப்பாங்களுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள். அவங்க உங்களை தட்டி கொடுப்பாங்க. எல்லாம் நார்மலாக இல்லை டான்ஸ்னால் பார்ப்பாங்க. இப்போ டான்ஸ் காட்டினோம்னா வீடியோ காமிச்சா பார்ப்பாங்க. நானே டான்ஸர் தானே, பார்ப்பாங்க. இருந்தாலும் அதை வந்து பக்கத்தில் போய் சிரிப்பாங்க. திறமையாகிறாங்க சிரிக்க மாட்டேன், சூப்பர் நினச்சி பார்ப்பாங்க, சரிங்க. எத்தனை பேர் திறமையாக பார்க்குறாங்க தெரியாது. இவ உலகத்தில், உங்கள் ஊரில், உங்கள் சொந்தக்காரில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சப்போர்ட் பண்ணுறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. நீங்கள் சப்போர்ட்டே தேவையில்லை. நீங்கள் உங்களோட முயற்சியில் வெற்றி பெறக்கு உண்டான விஷயம் என்னவோ அதை நீங்கள் செஞ்சுட்டே போங்க. யாரை பார்த்தும் கவலைப்படாதீங்க, எதையும் பண்ணாதீங்க. தினந்தோறும் டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம்னாச்சு உங்களோட பயிற்சி இருக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, வீட்டில் சின்ன சின்ன எக்ஸசைஸ்கள் செய்யுங்க. அப்போ அந்த டான்ஸுக்கு அது உறுதுணை புரியும். நானும் அப்படி தான் பண்ணுறேன். நான் டெய்லி ஆயிரம் ஸ்கிப்பிங் எடுக்கிறேன், சரிங்களா? நீங்களும் அந்தளவுக்கு எடுக்கணும்னு சொல்ல, நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கனால அது ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெட்டரோ அதை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி அடையலாம், பெரிய டான்ஸர் ஆகலாம், சரிங்களா? அதுக்கு நீங்கள் உங்களோட விடாமுயற்சி வேணும், மன உறுதி வேணும், பொறுமை வேணும், அனுபவம் வேணும். பார்த்து நிதானமாக சாப்பாடை முதற்கொண்டு கண்ட்ரோலாக இருங்க. யாருக்கிட்ட தேவையில்லாமல் டான்ஸ் நான் சொல்லாதீங்க. முயற்சி செய்யுங்க, வெற்றி அடையலாம். விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். உங்களோட டீம் ஏஜிடி டீம் வாழ்த்து சொல்கிறாங்க. உங்களது குடும்பமும் உங்களுக்கு வாழ்த்து சொல்லுது, எதிர்பார்க்குறாங்க பின்னாடி பெரிய ஒரு டான்ஸராக வர அசீமா பகான். நன்றி.